யார் வேணாலும் எந்த தொழில் வேணாலும் செய்யலாம். வயலின் கற்றுக்கலாம், நாதஸ்வரம் கற்றுக்கலாம், சாக்ஸபோன் கற்றுக்கலாம், ஃப்ளூட்டு கற்றுக்கலாம், சமஸ்கிருதம் மந்திரம் சொல்லலாம், எல்லாமும் செய்யலாம். ஆனால் திறமை இருக்கணும். திறமை உள்ளவங்க வந்தாங்கன்னா நாங்களும் கற்றுக் கொடுப்போம். இன்னும் நிறைய மேடைகள் எங்களை மாதிரி அவங்களும் இந்த நாதஸ்வரத்தை வாசிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுப்போம். இந்த சமூகத்தில் நாங்கள் நாதஸ்வரம் கற்றுக்கிட்டோன்றதுனால
சமூகம் நம்ம சமூகமாக தான் நான் நினைக்கிறேன். இந்த சமூகம் தான் பிரச்சனையாக இருக்குது. பணமாக கொடுக்குறாங்க, அரசாங்க வீடால நிறையா வாசிக்கிறோம், பணமாக கொடுக்குறாங்க, ஒன்றுமே கிடையாது. அப்போ பணமும் கொடுக்கல, ஒரு அங்கீகாரமும் இல்லை, எதுக்காக அப்புறம் எங்களை பயன்படுத்துங்க? உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் எங்கள் மனசில் இருக்கிற கஷ்டத்தை பகிர்ந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க.
முக்கியமான சம்பவம், நான் தொழில் கற்றுக்குள்ள வந்து உள்ளே சேர்க்க மாட்டாங்க. ஒரு வீடு இருக்கும், அதில் பின்னாடி கொட்டா இருக்கும். அந்த வீட்டுக்கு எதிர்க்க அந்த கொட்டாயில் தான் வச்சு எங்களுக்கு ஒரு வீடுன்னா அதுக்கு மேலே ஷீட் போட்டிருப்பாங்கல்ல, அந்த ஷீட்டில் தான் உட்காந்து கற்றுக்குவோம். உள்ளே எல்லாம் போக முடியாது. தோட்டத்து வாசலில் போய் பின்னாடி தான் உட்காந்து கஞ்சி குடிக்கணும். மாட்டுக்கு பிள்ளை இருப்போம், வயலில் போய் வேலையெல்லாம் செய்வோம். அந்த மாதிரி சூழ்நிலைலாம் அனுபவிச்சிருக்கிறோம். ஆமாம், பணம் கொடுத்து பணம் கட்டி தான் கற்றுக்குவோம். ஆனால் கற்றுக் கொடுக்கக்குள்ள இதெல்லாம் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டாயம் இருந்தது. அது பார்த்தீங்கன்னா ஒரு 96 90ல் அப்படி இருந்த நிலைமையெல்லாம் மாறி 98 இசைப்பள்ளி வந்த பிறகு மறுபடியும் நாங்கள் இசைப்பள்ளியில் போய் கற்றுக்குள்ள அந்த கட்டாயமெல்லாம் இல்லை.
எனக்கு எங்கள் மாமாலாம் நல்லா சொல்லி கொடுத்துட்டாங்க. முறையாக நம்ம கர்நாடிக் கற்றுக்கிட்டு இருக்கோம். முறையாக கர்நாடக சங்கீதம் முறையாக பயின்றுருக்கோம். அதாவது ஆரம்ப சரளி வரிசையிலேருந்து நீங்கள் வர்ணா கீர்த்தனை, நீங்கள் பஞ்சரத்ன கீர்த்தனை வரைக்கும் தனி பல்லவி தனி எல்லாம் பல்லவி பத்தி வரைக்கும் வாசிக்கிற வரைக்கும் சொல்லி கொடுத்துருவாங்க.
பல்லவி
எல்லாமே முறையாக கற்றுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்குண்டான மேடை கிடைச்ச மாதிரி தெரில. ஆனால் சபா கச்சேரியெல்லாம் நம்ம வாசிச்சதே கிடையாது. போய் அதை சபாவில் வேடிக்கை போகிறதோட சரி, அதெல்லாம் வாசின்னு எங்களுக்கு ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக அது ஒரு ஆசை.
ரேடியோவில்
ரேடியோவில் வாய்ச்சா கூட ரேடியோவில் மாமா மட்டும்தான் வாசிக்கிற அந்த பகுதியிலே.
கிரேடு ஒரு மாதிரி தான் ரேடியோவில் வாசிக்கிறேன். மற்ற யாருக்கும் கிரேடு எதனால் அது நிராகரிக்கப்படுதுன்னே தெரியல. அது அது என்னாவும் தெரியல. இதுதான் அது என்னன்னு பார்க்க போனால் சமூகம் சார்ந்த பிரச்சனையே தான்.
சேனலும்
எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யுது. நம்ம எவ்வளோ தான் நம்ம மெனக்கெட்டு கற்றுக்கிட்டாலும் அந்த பிரச்சனை இருக்குதா தான் தோணுது எனக்கு.
டிவியில் போய் வாய்ப்பு கேட்டாலும்
வேறு ஒன்றும் தெரியல. அப்படி காலையில் 3 மணிக்கு எழுந்து சாதகம் பண்ணுவோம். வீட்டில் உட்காந்து 3 மணிக்கு எழுந்து சரளி சாதகம் பண்ணுவோம். காலம்பரம் 3 மணிக்கு தண்ணி தலையில் ஊற்றினா அந்த தண்ணியை தோட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தலையில் தண்ணி ஊற்றுமா அதை தோட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது தோட்டாமல் இருந்தால் தான் குளிரும். மார்கழி மாதத்தில் குளிரும். குளிரும் தான் கமகம். சரளி பாடும்போது ச சரி ரே க ம ம ப ப த நி நி ச ச ஆ அப்படின்னு கமகம் பேசுறதுனால குளிராம தோட்டாமல் நாங்கள் சாதகம் பண்ணுவோம். வாயில பாடிட்டு அதுக்கப்புறம் நான் வாசிப்போம். இப்படிலாம் இப்போ கற்றுக்கணும்.
கற்றுக்க எவ்வளோ கஷ்டப்பட்டோம்.
இப்படிலாம் கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டு இந்த மாதிரி நிராகரிக்கலாம் போது ரொம்ப மனசு கஷ்டம்.
சங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா
அதுலேயும் ஒரு பிரிவு இருக்குது.
அதில் ஒரு பிரிவு இருக்குது. கிராமிய சங்கம் இருக்குது பாருங்க. கிராமிய பாட்டு பாடுறவங்க, நாட்டுப்புற பாடுறவங்க, அதில் உள்ளவங்களுக்கு அந்த சங்கம்,
அந்த சங்கத்திலேயே ஒரு 2 பிரிவாக பிரித்து தவுல் நாசத்தில் தவுல் நாசுரம் முறைப்பிரகாரம் கர்நாடகா வாசிக்கிறவங்களே நாட்டுப்புற கலைஞர் சங்கம்னு பிரித்து எங்களை அதில் சேர்த்துறாங்க. அதில் சேர்த்து அதில் ஒரு முத்திரை குத்தி அப்படி தனியாக ஒதுக்கி விட்றாங்க. இன்னொரு சங்கம் தனியாக வேற ஒரு சங்கம் இசை வேளாளர் சங்கம்னு ஒன்று வச்சுக்கிறாங்க.
இசை வேளாளர் சங்கம்
அதில் வேற மாதிரி சேர்த்துறாங்க. அதுதான் ரொம்ப கஷ்டமாக. அதனால தான் நான் அந்த சங்கத்தில் நான் சேரவே இல்லை. நம்ம சமூகத்தில் நிறையா வாசிக்கூடியவங்க இருக்காங்க, நல்லா வாசிக்கூடியவங்க இருக்காங்க. நல்லா நீங்கள் நல்லா இப்போ தேடி பார்த்தா இருப்பாங்க. இல்லைன்னாலும் சொல்லவே முடியாது. உண்மையாக சொல்ல போனால் இல்லைன்னு சொல்லவே முடியாது, இருக்காங்க. ஆனால் அவங்க போனாலும் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அவங்களுக்கு அந்த ஆசிரியர் வேலை கொடுக்க மாட்டாங்க.
பதவி இல்லாமல் போயிடுது.
அந்த இசைப்பள்ளியில் நம்ம இந்த சமூகத்துலேருந்து வேலை வைங்க, ஒரு இடஒதுக்கீடுன்னு சொல்கிறீங்களா? இப்போ நாசுரத்துக்கு 2 பேர், தவுளுக்கு 2 பேர், பரதநாட்டியத்துக்கு 2 பேர், ஃப்ளூட் 2 பேர், வயலின் 2 பேர், அதாவது ஆசிரியர் போடுறீங்க. அதில் ஒரு ஆசிரியரை இந்த இதுலேயும் ஒரு ஆசிரியர் நம்ம இதுலேயும் போடுங்க. அது மாதிரி ஒன்று ஒன்றா போடுங்க. அதுக்கு இது கோட்டா வச்சு அதில் எக்ஸாம் வச்சு பாஸ் பண்ணால் போடுங்க. நீங்கள் எக்ஸாம் வைங்க முதல்ல. ஏன் நீங்கள் எப்போ தான் ஆள் அதுலேருந்து ரிட்டையர்ட் ஆகுறாங்க, எப்போ தான் அதில் ஆள் நுழையிறாங்க கண்டுபிடிக்க முடியல.
ஆனால் இடஒதுக்கீடுன்னு இந்த நாதஸ்வரம் தவறில் கொடுத்து நம்மளுக்கு வேலை இல்லை, அந்த இடஒதுக்கீடு அவங்க ஃபுல் பண்ணி கொடுத்துட்றாங்க.
இசைப்பள்ளி சேரக்குள்ள என்ன சொன்னாங்க, 10வது பாஸ் இருந்தால் போதும்னாங்க. 10வது பாஸ்ன்னு போனோடனே நாங்கள் படிப்பே தேவையில்லைன்னு ஆரம்பத்தில் சேர்த்தாங்க. நாங்கள் எல்லாருமே போய் சேர்ந்துட்டோம். அப்போ 4வது 5வது படித்தா போதுன்னுட்டாங்க. ஆனால் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த வாத்தியார் 2வது 3வது 4வது 5வது படித்தவங்க தான்.
படிச்சுதான்
அவங்க யாரும் 10வது கூட படித்தவங்க யாரும் கிடையாது. அப்படின்னு எங்களை சேர்ந்து எடுத்துட்டு நாங்கள் இசைப்பள்ளி விட்டு வெளியில் வந்தோடனே 10வது பாஸ் இருந்தால் தான் நீங்கள் அதில் வாத்தியார் ஆக முடியும், வாத்தியார் ஆக முடியும்னு சொல்லிட்டாங்க.
எயித் பாஸ் எயித்து.
அப்போ நாங்கள் படித்தவங்கெல்லாம் ஆஃப் ஆயாச்சு. மறுபடியும் அதை தாண்டி இப்போ 10வது படித்தவங்க போய் அதில் வந்த உடனே பசங்கள்லாம் கற்றுக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு என்ன சொன்னால், டிகிரி முடித்தா தான் வாத்தியார் வேலைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அதுக்காகவும் மெனக்கிட்டு இப்போ டிகிரி படிச்சுட்டு இருக்காங்க.
இப்போ நான் நாதஸ்வரத்தில் லோயர் கிரேட் பாஸ் பண்ணிக்கிறேன். நாதஸ்வரத்துக்கு இந்தியன் மியூசிக் நாதஸ்வரத்துக்கு நான் கிரேட் பாஸ் பண்ணிக்கிறேன். பாஸ் பண்ணினா பிரயோஜனம் ஒன்றுமே இல்லை. சும்மா சாதாரணமாக எல்லாரும் மாதிரி தான் வாட்சிக்கணும், அப்படியே வச்சுக்கணும், வேஸ்ட்டாக இருக்குது.
எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தெல்லாம் மாட்டி தான் வச்சுருக்கிறோம். நிறையா எல்லாத்துலேயும் பாட்டு, நாதஸ்வரம்.
நிறைய அவங்ககிட்ட 13 சர்டிஃபிகேட் நான் வந்தால் வாங்கிட்டு வாங்க, நான் காட்டுறேன் பாருங்க. எதுக்கு வாட்சி ஒரு இடத்துல விழாக்களில் வாட்சி, அரசாங்க விழாக்கள் நிறையா வாசிக்கிறேன். வாட்சி தான் பிரயோஜனம், ஒன்றுமே இல்லை அங்கீகாரம் இருக்குது.
இசைப்பள்ளியில் இருக்கக்குள்ள கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 10 வருஷம் அது தொடர்பில் இருக்கக்குள்ள நிறைய கவர்மெண்ட் ப்ரோக்ராம் வாச்சிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு 10 காசு கூட
பணம் கொடுக்க வேணாம், ஒரு ஏதாவது ஒரு
அதில் நம்மளுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கூட ஒரு நாணயமாக இல்லை. அதை வச்சு எங்களுக்கு அதில் பிரயோஜனமும் கிடையாது.
அங்கீகாரம்.
பாரம்பரியம்னு கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் வாச்சாங்கன்னா அவங்களே தான் வாச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 100 வருஷம் 50 வருஷம்னு பார்த்தீங்கன்னா அவங்களே தான் வாச்சிட்டு இருக்காங்க.
கவர்மெண்ட் கோயில்லாம் இருக்குதுல்ல, அறநிலையத்துறையில் கவர்மெண்ட் கோயில், அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்கள் அந்த கோயில் வேலை பார்க்க முடியாது. யார் ஆரம்ப காலத்தில் வாச்சாலும் அவங்க புள்ள, அதுக்கடுத்து அவங்க புள்ள, அதுக்கடுத்து அவங்க புள்ள, அதுக்கடுத்து அவங்க புள்ள, அப்படியே தான் போகுது.
அப்படியே அவங்களே இல்லைனாலும் அவங்க சொந்தக்காரங்களை யாருன்னா சேர்ந்தவங்களை அவங்க வாசிக்க விடுறாங்களே தவிர நம்மளை அங்கே வாசிக்க விடுறது இல்லை.
அந்த அவங்க சமூகம் இல்லைன்னா அவங்க சமூகத்தை பின்னணி. இப்போ அனைத்து ஜாதியினும் அர்ச்சகர் ஆகணும்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி அதில் உள்ள கோயிலில் நாதஸ்வர தவில்காரங்களும் அனைத்து சமூகத்தினரும் வர்ற மாதிரி பண்ணணும். அது இல்லவே இல்லை, இது வரைக்கும் இல்லை. சொன்ன மாதிரி இசைப்பள்ளி யாராக இருந்தால் கூட இந்த விஷயத்துல டோட்டலாக இல்லை.
இப்போ
இந்திய தமிழ்நாடு முழுக்க நீங்கள் பார்த்தாலும் சரி, நம்ம ஆட்கள் ஒரே ஒரு அறநிலையத்துறை கோயிலில் கூட ஒரு ஆட்கள் கூட இல்லை. நீங்கள் வேணா நீங்கள் சர்ச் பண்ணி கூட பாருங்க. இந்த ஒரு விஷயம்
கோயிலில் மேளம் இல்லாத எவ்வளோ கோயில் படைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி கோயிலில் இப்போ நாங்கள் இந்த இசைப்பள்ளியிலேருந்து உருவானவங்கள வாத்தியார் வேலை கூட தேவையில்லை. அந்த மாதிரி கோயிலில் வாசிக்க விடலாம்ல, அது கூட நம்மளுக்கு கிடையாது.
வாசி கொள்ளலாம்ல.
இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய குருவுக்கெல்லாம் இன்றைக்கி 60 70 வயசாக போகுது, ஐயாவுக்கு 70 வயசாக போகுது. இவங்கெல்லாம் இப்படியே கிராமத்திலே வாச்சி காலத்தை முடிச்சிட்டாங்களே தவிர அவங்களுக்குன்ற ஒரு அங்கீகாரம், ஒரு கோயிலில் போய் வாசிக்கிறது, இந்த கோயிலில் இவர் வேலை பார்க்குறாருன்ற ஒரு இது கிடையாது. ஒரு வாத்தியாராக வேலை பார்க்குறாருன்றதுக்கு ஒரு அங்கீகாரம்லாம் எதுவும் கிடையாது.
ஆஸ்தான வித்வான் அந்த பட்டம் பேர்
இப்போ கடலூர் மாவட்டத்தில் திருவந்திபுரத்தில் பெருமா கோயில் இருக்குது. அதில் கல்யாணம் நடக்குதுங்க. 250 கல்யாணம், 200 கல்யாணம் நடக்குது ஒரு கல்யாணத்துக்கு, ஒரு முகூர்த்த தேதியில்.
சரி.
அந்த முகூர்த்த தேதியில் பார்த்தீங்கன்னா ஒரே கட்டி மேளம், ஒரே நாதஸ்வரம், ஒரே தவுள் தான். அந்த 200 பேரும் தாலி கட்டுறாங்க.
கோயிலில் இருக்கிற
அப்போது அந்த கோயிலில் உள்ளவங்க ஒரு 5-5 பேருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்ல, 5-5 பேருக்கு ஒரு ஒரு செட்டு அப்படின்னு சொன்னால் அதில் எல்லாரும் போய்ப்பாங்கல்ல.
இப்போ ஒரே ஆள் அந்த 200 பேருக்கு அந்த கெட்டி மேளம் அடிக்கிறதா, ஒரு 5-5 பேருக்கு ஒரு கெட்டி மேளம்னு சொன்னால் அவங்களும் 1000 2000 அதில் பழைப்பாங்கல்ல, அது எங்களுக்கு கிடையாது.
உண்மையாக சொல்ல போனால் தவுள் நாதஸ்வரத்தோட நிலைமை இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
ஏதோ கோயிலில் கல்யாணம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் சென்னையில் மாதம்பாக்கன்ற ஒரு ஏரியாவில் போய் வாச்சேன். அங்கே தேனீஸ்வரர்னு சொல்லிட்டு சிவன் கோயில். அந்த சிவன் கோயிலில் பொண்ணு அழைக்கிறதுக்கு பக்கத்து மண்டபத்துக்கு நாங்கள் உள்ளே போகிறோம். உள்ளே போனவொடனே அங்கே வாசிக்கிற நாதஸ்வர வித்வான், நீங்கள் உள்ளே வர வேணாம், நீங்கள் வாசிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு எங்களை. ஏங்கன்னு சொன்னால், இல்லை நாங்கள் அந்த கோயில் செட்டு, நாங்கள் கோயிலில் இருக்கிறவங்க தான் வாசிப்போம், நீங்கள் வாசிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டார். அப்புறம் எங்கள் கூட இருந்த அந்த கல்யாணக்காரங்க எப்படி வாசிக்காமல் இருக்கலாம், அவங்க வாசிப்பாங்கன்னு சொல்லி நாங்கள் வாசின பிறகு வந்து நிறுத்திட்டார். நீங்கள் கோயிலுக்கு வெளியில் தான் போய் வாசிக்கலாம்ன்ற ஒரு முறையை எங்ககிட்ட தெரியப்படுத்தினார் அவர். இப்போ சமீபத்தில் இந்த ஆவணி மாதம் இப்போ 21 23ஆம் தேதி கல்யாணம், விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு. அதையும் நாங்கள் தாங்கிட்டு தான் வெளியில் வந்தோம். காரணம் என்னென்னா இந்த சமூகம் தான்.
இப்போ இசை கலைமணி, கலை வளர்மணி, இசைமணி இதெல்லாம் வந்து அரசாங்க விருது. கடைசியாக கலைமாமணி, இதெல்லாம் இது யார் தான் தேர்வு பண்ணுறாங்கன்னே தெரியல. இது தேர்வு பண்ணுற ஆட்களை நீங்கள் வேணால் அடுத்த வருஷத்துக்கு தேர்வு பண்ணும்போது அந்த லிஸ்ட்டை எடுத்து நீங்கள் பாருங்கள். லிஸ்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா அது அவங்களுக்கு எப்போ யாராவது இன்டர்வியூ வச்சு எடுத்தாங்களா? ஒன்றுமே இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனால் எப்படி இவங்களுக்கு விருது கிடைக்குது? யார் கொடுக்குறாங்க? யார் மூலியமா இவங்க பேர் அங்கே செலக்ட் ஆகி உள்ளே போகுது? இந்த லிஸ்ட்டில் இவங்க பேர் எப்படி ஏறுது?
யாருக்குமே ஒரு மாவட்டத்தில் இருக்கிறோம்னு சொன்னால் ஒரு சாதா ஒரு தடுப்பூசி போகிறத ரேடியோ கட்டி ஊர் பூரா சொல்லிட்டு வராங்க. ஒரு நிவாரணம் கொடுக்குறதுனா சொல்கிறாங்க. இவ்வளோ கலைஞர் இருக்கிற ஒரு மாவட்டத்தில் இவங்களுக்கு இந்த விருது கொடுக்க போகிறாங்கன்றது யாருக்குமே அறிவிக்கிறது இல்லை. ஒரு கட்சிக்காரங்க மீட்டிங் போனாங்கன்னா அன்னைக்கு விருது கொடுக்க போகிறாங்க, எல்லாரும் வாங்கன்னு கூப்பிட்றாங்களே தவிர, ஒரு சமூகத்தில் இசைப்பள்ளி திறந்துருக்குல்ல, அந்த இசைப்பள்ளி மூலிமா இந்த மாதிரி விருது வருஷம் வருஷம் கொடுக்குறாங்க, இதில் நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணலான்ற ஒரு தெரிவிக்கிற வேலையே கிடையாது.
வேலையே இல்லை. ஏன் சொல்றேன், ஒரு மங்கள இசை வாசிக்க விட மாட்றாங்க. வருஷம் வருஷம் ஆண்டு விழா நடக்குது. இசைப்பள்ளியோட ஆண்டு விழா வருஷம் வருஷம் கடலூர் வச்சுன்னா கடலூர் டவுன் ஹால் நடத்துவாங்க. இசைப்பள்ளியில் வருஷம் வருஷம் ஆண்டுதோறும் நடத்துறது. அந்த ஆண்டுதோறும் நடத்துகிற மங்கள இசை நிகழ்ச்சி தொடங்கும் போது மங்கள இசை வாசிப்பாங்களா, அந்த நிகழ்ச்சி நமக்கு கொடுக்க மாட்றாங்க. அதை கூட ஆள் பார்த்து கொடுக்குறாங்க. இதை போய் நாங்கள் சமீபத்தில் தான் கேட்டோம், இசைப்பள்ளிக்கே போய் நாங்கள் போய் கேட்டோம், ஏங்க இது மாதிரி பண்ணுறீங்க, இது எங்களுக்கு அது சம்மந்தமே இல்லை, கலை பண்பாட்டுத்துறை இயக்குனர் தான் அதை முடிவு பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. கலை பண்பாட்டுத்துறை இயக்குனருக்கு லோக்கல் இருக்கிறவங்களை எப்படி தெரியும்?
அது சும்மா.
அப்போ இங்கிருந்து யார் பரிந்துரை பண்ணுறது? அவங்கள இவங்க பேரை பரிந்துரை பண்ணுறது யார்? அவங்க ஸ்ட்ரைட்டாக இயக்குனர் சென்னையில் இருக்கிறாங்க. கலை பண்பு அவங்களுக்கு அப்போ கடலூரில் இருக்கிறவங்களை யாராவது தெரியுமா? இல்லை விழுப்புரத்தில் இருக்கிறவங்க யாராவது தெரியுமா? ஏன் இவங்க பேர் எப்படி போச்சு? யார் மூலியமா போச்சு? இதெல்லாம் கேட்டாக்கா இதுக்கு பதிலே இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நம்ம நெல்லிக்குப்பம் பூலோகநாதர் கோயிலில் ஒரு 15 வருஷமாக வாசிட்டு வரோம். பணம் இல்லாமல் அந்த கோயிலில் நாங்கள் போய்னா யார் எந்த மற்ற கோயிலில் போய் வாசிக்க முடியல, நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் அந்த இருங்க சொல்லி பணம் இல்லாமல் பிரதோஷம் மற்ற திருவிழா எல்லாம் பணம் இல்லாமல் வாசிட்டு வரோம். சும்மா 150 தான்.
இந்த ஆதங்கத்தால இந்த ஆதங்கம் இப்போ கொஞ்ச நாளா
ஏன்னா நாங்கள் கோயிலில் வாசிக்கணுன்றதுக்காக. இப்போது ரேடியோவில் வாசிக்கிறோமே, அது அரை மணி நேரம் வாசிச்சோம்னா 5300 ரூபா அதுக்கு ஒரு நாதஸ்வரத்துக்கு. அது தவுளுக்கிட்டு போய் வாசி அவங்களுக்கு நம்ம பணம் கொடுக்கணும். அதுமாரி அது பி கிரேடு, உடனே பி ஹை வாச்சா பணம் அதிகம், ஏ கிரேடு வாச்சா பணம் அதிகம், ஏ டாப்பு வாச்சா பணம் அதிகம். அந்த மாதிரிலாம் என்ன போனால் அது கம்மியான நேரம், பணம் அதிகம். ஆனால் அந்த மாதிரிலாம் அதிகமாக நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேது. கண்டிப்பாக நிறைய சபாவில் வாசிக்கணும்னு எங்களுக்கு ஆசையாக இருக்குது.
ஆசை நிறையா இருக்குதுங்க. அது ஆசை சபாவில் வாசிக்கணும்.
இப்போ ஒன்றும் இல்லை சார், இப்போ திறமையை அவங்க சோதிக்கணும்னு சொன்னால் இப்போ பெரிய செட்டு அவங்க ஒரு 2 மணி நேரம் வாசிச்சாங்கன்னா எங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா அந்த அரங்கத்தில் எங்களுக்கும் ஒரு அதில் ஒரு அங்கீகாரத்தை நாங்கள் காட்ட முடியும்.
இப்போ சினிமா ரெக்கார்டிங்கு, இந்த சாங்கில் சினிமா சாங்கில் ரெக்கார்டிங்லாம் இருக்குது நாகசுர பிட்டு, அதெல்லாம் வாசிக்கணும்னு ரொம்ப ஆசை. இப்போ தனியாக இப்போ சரிகமப்பா அந்த மாதிரிலாம் நிகழ்ச்சியெல்லாம் இருக்குதுல்ல, அதில் கூட நான் போயிட்டு கண்டஸ்டண்ட்டாக போனேன். போயிட்டு ஃபைனல் வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்துட்டேன். இப்போ ஆடிஷன்லாம் முடிஞ்சு கடைசி ட்ரைனிங் ஒன்று கொடுப்பாங்க, அதில் போயிட்டு அதுலேயும் 4வது ஆடிஷன் போய் திரும்பி வெளியே வரேன். ரொம்ப மன கஷ்டமாக இருந்தது. அந்த மாதிரிலாம் வாசிக்கணும் போகணும். இந்த ரெக்கார்டிங் சினிமா பாட்டு நாகசுர பிட்டுலாம் வரும்ல, இப்போ
நல்ல
அப்படின்லாம் பிட்டு வருது பாரு, நாகசுர பிட்டு.
வாய்ப்பு கிடைக்கிறது அதான் நம்ம சரியா.
ஆனால் முயற்சி நிறைய பண்ணுறோம். எப்படி பண்ணுறோம்னா ரெக்கார்டிங்லாம் போயிட்டு இப்போ ஒரு யூடியூப் சேனல், நான் யூடியூப் சேனல்லாம் வச்சிருக்கேன், நான் கூட வச்சிருக்கேன். சரி, இப்போ சாங் போய் ரெக்கார்டிங்கில் வாசிக்கிறது, வாசிச்சுட்டு அப்புறம் எடிட்டிங்லாம் பண்ணி அதுக்கப்புறம் போடுறது, ப்ராப்பராக போடுறது. அதை அந்த ஆசையை இது மூலிமா தீர்த்துக்கிறது. இப்போ மாமா பேர் சண்முக சுந்தரம். இது வரையும் பேரை சொன்னதில்லை, அவரே சொல்ல வச்சுங்க. அவங்க அவர் தான், அவங்க அவர் உருவாக்கி விட்டது தான் எங்களெல்லாம். அவங்கெல்லாம் இப்போ ரீடிங் அவசரம். இப்போ இவர் தான் இந்த நம்ம பகுதியிலே மாமா, நம்ம மாமா தான் இவங்கெல்லாம். அவர் பேர் ஆறுமுகம். நம்ம பகுதியில் நல்லா வாசிக்கக்கூடிய தவுள் தான் இவங்க.
அவர் ஒரு
இவங்க தாத்தா இவங்க. நான் சின்ன பிள்ளையிலேருந்து, நான் சின்ன பையனாக இருக்கும்போது நான் எங்கள் மாமாட்டேருந்து கற்றுன்னு வந்த புதுசில் எனக்கு சின்ன பையனாக இருக்கும்போது நான் சொல்லுவாங்க சுமார் தானே வாசிப்போம்.
நான்
அந்த டைமில் தவுளுக்கு நல்லா வாசிக்கிறவங்களாம் வரமாட்டாங்க நம்மளுக்கு. அந்த நேரத்துல இவங்க நல்லா வாசிக்கக்கூடிய ரீடிங் நான் தவுள் இவங்க இந்த பகுதியில். அப்போ எனக்காக வருவார், சைக்கிளில் வருவார், தவுள் எடுத்துன்னு சைக்கிளில் வந்து எனக்காக வருவார். தாத்தாவெல்லாம் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது.
சைக்கிளில் வந்து வண்டியில் வந்து இப்போ காரில் வர அளவுக்கு வந்துட்டார்.
எங்கே போனாலும் தாத்தாவா மறக்க முடியாது. உண்மை. அவர் வந்து எங்கள் அண்ணன் பையன் அவர். நான் தான் அவர் சின்ன பிள்ளையிலேருந்து நான் தான் அவர் சென்னை தம்பி சென்னை அவர்.
சென்னையில்.
தாத்தா பேர் வீரமுத்து, தவில் வித்வான். நல்ல மனசு உள்ள ஒரு தவில் வித்வான் இவர். சென்னையிலேருந்து சின்ன பிள்ளையிலேருந்து என்கிட்ட வந்து விட்டாங்க. ஒரு 7 வயசுல வந்து விட்டாங்க. அதுலேருந்து நான் தான் வச்சுக்கிறேன். வச்சு தவில் கற்றுக் கொடுத்து அப்படியே வாசிக்கிறாரு. பக்கமாக நல்லா வாசிக்கக்கூடிய நிலைமையில இப்போ வந்திருக்காரு. நம்ம கூட தான் இருக்காரு இப்போ. அவர் பேர் சக்தி, அவர் பேர்.